தொலைக்காட்சி மெய்யறிவு மையம். பெரியார் தாலி அருங்கடான்னு சொல்லல, எதுக்குடா அறுக்கிறதுக்குன்னு ஒரு தாலி கட்டுறீங்க அப்படின்னு தான் அவருடைய கருத்து. தாலியை கட்டி கணவன் இறந்தவுடனே அவளை கைம்பெண்ணு பேர் வச்சு அவளை கழுத்தை இருக்கிற தாலியை அறுத்து மொட்டை அடித்தோ அல்லது தாலியை அறுத்து அவளை அவமானப்படுத்துறதுக்கு எதுக்கு தாலி, அதை விட கட்டாமல் இருந்துருங்கிறார். சார் தானே. எனவே இது அடையாளமாகவே இருக்கட்டும். அதனால தான் அண்ணா, கலைஞர் போன்றவர்கள், என் போன்றவர்கள்லாம் அது அடையாளமாக இருந்துட்டு போகட்டும், ஆனால் அதை அறுத்து அவமானப்படுத்துறதுக்காக கட்டாதீங்க, அப்படி கட்டுறதை விட கட்டாமல் இருந்துருங்கிறது தான் எங்களுடைய கருத்தும். இன்னொன்று இருக்குது, எத்தனை நாட்டில் தாலி கட்டுறாங்க, எத்தனை மதத்தில் தாலி கட்டுறாங்க, உலக மக்களில் கணக்கெடுத்து பாருங்கள். சிலப்பதிகாரத்திலே தாலி கட்டுறதை பற்றி எந்த அறிகுறியும் இல்லை. தீவலம் வந்தார் செய்தார்கள் நோன்பெண்ணுங்கிறது. அதனால் வச்சுக்கிறது தப்பு இல்லை, அதை வச்சு ஒரு இனத்தை, பெண்ணினத்தை அவமானப்படுத்துறது தப்பு. அதனால தான் தாலி வேண்டான்னு. இப்படி இல்லைன்னா தாலியோ குங்குமமோ பொட்டோ பூவோ வச்சுங்கிறது வச்சாது அவங்க விருப்பம். அதை நாம் தடை சொல்வதற்கில்லை. நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.